பாத்ரூமில் வலிக்கிட்டு கீழே விழுந்து ஷோல்டர் பால் உடஞ்சி ஹாஸ்பிட்டலில் சுகர் அதிகமாக இருந்ததுனால ஆப்ரேஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னவங்கள நம்ம மூலிகை எண்ணெய் வைத்தியம் மூலம் முழுமையாக குணப்படுத்தியிருக்கோம். அதனோட வீடியோ தாங்க இது, பாருங்கள். வணக்கம் மக்களே, நான் உங்கள் எலும்பு முறிவு வைத்தியர் கோகுல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம கோகுல் எலும்பு முறிவு வைத்தியசாலையோட வீடியோ தாங்க. நம்ம வைத்தியசாலை எங்கே இருக்குன்னா நாமக்கல் டவுன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தாங்க நம்ம வைத்தியசாலை இருக்குது. நம்ம வைத்தியசாலையில் எல்லா எலும்பு முறிவு, கைகால் வலி, ரத்தக்கட்டு, சுளுக்கு, சதைப்பிடிப்பு, கைகால் வலி எல்லாத்துக்குமே வந்து மூலிகை எண்ணெய் மூலம் சிறந்த முறையில் வைத்தியம் பண்ணிகிட்ருக்குங்க. வர முடியாதவங்களுக்கு டைரெக்டாக வீட்டுக்கு கூட போய் வைத்தியம் பண்ணிகிட்ருக்குங்க. மூலிகை எண்ணெய் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம பார்சலும் அனுப்பிச்சிட்ருக்குங்க. மேலும் நம்மளோட வைத்தியசாலையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Gokul எலும்பு முறிவு வைத்தியசாலை அப்படிங்கிற யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மூணையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இவங்களுக்கு வந்து ஷோல்ட்ரு பால் உடஞ்சி கை மேலேயே தூக்க முடியாத இருந்தவங்களை இப்போ வந்து நம்ம முழுமையாக ரெடி பண்ணி கை மேலே தூக்க வச்சுருக்கோம். பாருங்கள். வணக்கம்.